Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முளைப்பாரி செட்டு தான். நல்லா ஆழமாக இருக்கக்கூடிய குழி இருக்கக்கூடியது. யூஸ்வலாக இது வந்து ஷீட் மெட்டல்லே செஞ்சது. நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்லா நிறைய கொஞ்சம் மண் பிடிக்கும். நல்லா அழகாக சின்ன சின்ன செடி வச்சுக்கிறதுக்கு வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த முளைப்பாரி மாதிரி சீசனில் முளைப்பாரியும் வைக்கலாம். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு வைக்க இருக்கக்கூடியது. இன்டோர் பிளான்ட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1800ங்க, 1800 அந்த ரெண்டு பீஸும். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு சின்ன மாட விளக்கு. மாட விளக்குன்னா 1 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு தான் சைஸ் இருக்கும். சின்னது நெய் விளக்கு மாதிரி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கார்த்திகை விளக்குக்கு, கார்த்திகை அன்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். வித்தியாசமான மாட விளக்கு, சின்ன சைஸு, 9 பீஸ் அவைலபிள் இருக்குது, ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. இது வந்து ஒரு பீஸ் 250 ரூபான்னு மொத்தமாக அந்த 9 பீஸும் 2250, 2250 for 9 pieces அப்படின்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு பித்தளை தாம்பாளம் தான். நல்ல வித்தியாசமான செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய ஒரு தாம்பாளத்தட்டு. அடியில் இருக்கக்கூடியதான் மெழுகு தான். நல்ல ரெண்டு தாம்பாளம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. சின்னது வந்து 11 இன்ச்சு, சின்னதே சைஸ் பெரிய சைஸ் தான் உங்களுக்கு 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. நம்ம சீர்தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது பெருசு வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது. ரெண்டையும் செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்கணுமேங்கிறதுக்காக செட்டாக விலைக்கு கொடுக்குறேன். இது ரெண்டும் வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2900 for 2 pieces. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கும்பிள் செம்படம் தான். இது வந்து உங்களுக்கு கடைக்கு கடைக்கு நம்ம கும்பிள் செம்படம் போட்டுட்ருக்கோம். ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. சைஸ் வந்து இது வந்து கண்டெய்னர் வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1300. அடுத்ததாக பார்க்குறது மங்கிலே இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் தான். அது வந்து 5 இன்ச்சுக்கு மங்கு கண்டெய்னர் வந்து 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 900. எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு கொள்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டியில் நம்ம கிடைக்க கிடைக்க நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் நல்ல கண்டிஷனில் உள்ள அடுக்கு சட்டி தான். வாங்கிட்டு அந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடியில் மெழுகோட புழங்காத அடுக்கு சட்டி. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஷேப் உள்ளது. எப்படின்னா உங்களுக்கு ஒரு அந்த ஆப்பிள் ஷேப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஷேப் உள்ளது. ஆப்பிள் தூக்கெலாம் வரும்ல, அந்த மாதிரியான ஒரு ஷேப் உள்ள ஒரு அடுக்கு சட்டி. கொஞ்சம் அந்த வளைவாக லேசாக அந்த வளைவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் வளைவாக இருக்க மாதிரி இருக்கும்.
அகலமாக உள்ள சென்டரில் அகலமாக இருக்க மாதிரி இருக்கும். இது அடுக்கு சட்டி வந்து 3 பீஸும் செட்டாக தாங்க அப்படியே விலை கொடுக்குறேன். 3 2900 ரூபாய், 2900 for 3 pieces. Size வந்து 4.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. பெரிய சைஸு ஒரு 1.25 லிட்டர் பிடிக்கும். சின்னது வந்து 3/4 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம ஒரு கூட்டு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுகளுக்கு, இல்லைனா ஒரு பால் காய்ச்சா அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2900 ரூபாய். அடுத்தா பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சாம்பார் வாளி தான். இதுவும் நல்ல பளபளப்படம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்ல பெரிய சைஸு, 7.5 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸ் உள்ளது. 2 பீஸ் இன்றைக்கி அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு பீஸ் வந்து 1800 ரூபாய், 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல வெயிட்டே பார்த்தோம்னா 1.25 கிலோக்கு மேலே இருக்கும். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு 2 பால் தூக்கு தான். பால் தூக்கு எண்ணெய் வாளி தூக்கு மட்டும் தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி போட்டிருக்கிறது நல்ல கண்டிஷனில் உள்ளது, நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன். உள்ளேயும் ஈயம் நல்ல கண்டிஷனில், வெளியிலையும் அந்த பளபளப்போடு இருக்கிறது. அது கண்டிஷனை பொறுத்து தான் நம்ம அதோட ஒன்னொரு ரேட்டும் வித்தியாசப்படும். இது நல்ல உள்ள நல்ல புது ஈயத்தோட அந்த கைரேகை கூட நம்ம இப்போ தொட்டோம்னா நம்ம கைரேகை படுற அளவுக்கு அந்த அளவுக்கு பளபளப்போடு இருக்கக்கூடியது. சைஸ் ஒரு அதே மாதிரி நல்லா ரோஸ் வுட்டு கைப்பிடி, மெழுகு கீழே மெழுகோடு இருக்கக்கூடியது. பெருசு வந்து ஒரு 2.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். சின்னது வந்து ஒரு 1.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு பெருசு வந்து 10.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. 2900 ரூபான்னு கொடுக்குறேன் இது ரேட்டு. சின்னது வந்து 2200. பெருசு பெரிய பால் தூக்கு 2900, சின்னது வந்து 2200. அடுத்தது பார்க்குறது ஆப்பிள் தூக்கு. இந்த ஆப்பிள் தூக்கும் நம்ம கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கோம். நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. இது வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இதுவும் 1600 ரூபா, 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குற தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி மாடம். இதுவும் இன்றைக்கி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பீஸு. நல்லா ஃபுல்லும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடியிலையும் உள்ளேயும் மட்டும் உங்களுக்கு அவங்க பாலிஷ் கொடுக்கல. வேணும்னா நம்ம ஒரு வார்னிஷ் அடித்து கொடுக்கலாம். ஆமாம், அந்த விபூதி என்ன மரம் என்ன மரம்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாம் செட்டிநாடு சைடு அப்படி தான் வைப்பாங்க. வெளியில் மட்டும் வார்னிஷ் அடிச்சிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸு. ஹைட்டு பார்த்தோம்னா 8.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. 950 ரூபா, 915 விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ஒரு காய்கறி பெட்டி தான். இது வந்து முழுக்க ரோஸ்வுட்டு. யூஸ்வலாக தேக்கில் காய்கறி பெட்டி கிடைக்கும். இது வந்து ரோஸ்வுட்டில் எப்பயாவது தான் கிடைக்கும். ரொம்ப நாள் முன்னாடி போட்டது நான். இப்போ மறுபடியும் இப்போ கிடச்சிருக்கவும் போட்டிருக்கேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ்வுட் பெட்டி. மரமே அந்த காலத்து மரம், இப்போ உள்ள மரம் கிடையாது. அவ்வளோ கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
இந்த ரோஸ் அதே மாதிரி ரெண்டு சைடும், இந்த சைடும் அந்த சைடும் அழகாக கைப்பிடி இருக்குது. நல்லா வலை அடிச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன வேணாலும் ஒரு பூண்டு இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு கொட்டி வச்சுக்கலாம். நல்லா அதுக்கு கூட ஒரு லாக் இருக்குது. பூட்டிக்கிற மாதிரி லாக் கொடுத்துருக்காங்க, ஒரு பூட்டு போடுற மாதிரி. நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து 1.25 அடிக்கு 1.25 அடி உள்ளது. இந்த மரம் கிடைக்கிறது தான் இன்றைக்கி ரேர்லி அவைலபிள். அதாவது வந்து எந்த மரக்கடையிலையும் ரோஸ்வுட் இப்போ இந்த சைடு தோகதத்தின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த மரம் இப்போ அவைலபிள் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த காலத்து மரத்துக்கு ஈடாகாது. இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்தில் முன்னாடி பர்மாலேருந்து கொண்டு வந்தது. அவ்வளோ ஒரு விளைஞ்ச மரமாக இருக்கும், நடு மரமாக, நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பெட்டி. இது வந்து 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 6900. இன்றைக்கி இதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒரு பெட்டி வேணும்னு கேட்டால் கூட கிடைக்க மாட்டேங்குது. ரேட்டு அமௌண்ட்டுங்கிறத விட பொருள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. நமக்கு நிறைய பேர் ரோஸ்வுட் மரத்தில் விருப்பப்பட்டு பொருட்கள் கேட்குறீங்க, பட் கிடைக்கிறதுங்கிறது டிமாண்டாக இருக்குது. அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காது வச்ச தூக்கு தான். இதுவும் நல்ல ஒரு பெரிய சைஸ் தூக்கு. நம்ம பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சாம்பார் வாளி பக்கத்தில் வச்சுக்கும் மாதிரி நல்ல பெரிய சைஸ் தூக்கு இது. 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. எதுவும் நம்ம பலகாரம்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, எதுக்கு வேணாலும் மல்டி பர்பஸாக பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள நல்ல ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஈயம். புது பீஸ், புழங்காத பீஸ், நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. வெயிட் பார்த்தோம்னா அது வந்து நல்ல ஹெவி வெயிட்டுங்க. உள்ளே எல்லாம் ஈயம் இவ்வளோ நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஷைனிங்கும் நல்லா நம்ம கை தெரிகிற மாதிரி இருக்கக்கூடியது. அடியில் பார்த்தோம்னா மெழுகோடு இருக்கக்கூடியது, புழங்காத பீஸு. ஹெவி வெயிட்டு. வெயிட்டே பார்த்தோம்னா 4.25 கிலோவுக்கு மேலே வரும். இது இன்றைக்கி வந்து நான் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறேன். கிலோ 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1600 போட்டு அந்த காதவச்சத்துக்கு வந்து 6900 ரூபா, 6900ன்னு கொடுக்குறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.